Hello friends, welcome to Aswin Land Promoters. நாம் இன்னும் என்ன பார்க்க போகிறோம்னா, மிக மிக 96 சென்டில் மிக மிக அழகான ஒரு தோப்பை தான் பார்க்க போகிறோம். அந்த தோப்பு எங்கே இருக்குன்னா நாகர்கோயில், நாகர்கோயிலுக்கு அடுத்து கோட்டார், கோட்டாருக்கு அடுத்து நம்ம பறக்கையில் தான் நம்ம இந்த தோப்பை பார்க்க போகிறோம். பாருங்க, 96 சென்ட், 96 சென்ட்லேயும் 96 மரம் நிற்கு. உள்ளே வந்து தேங்காயெல்லாம் வெட்டி போட்டு பறக்கி போடுறதுக்கு ஒரு சின்ன ஒரு ரூம் வச்சுருக்காங்க. அப்புறமா நம்ம தோப்புக்கு முன்னாடி ஒரு கால்வாய் ஓடுது. அந்த கால்வாயில் 24 மணிக்கூறும் தண்ணி ஓடுது. தண்ணிக்கு அதனால் எந்த பஞ்சமும் இல்லை. அதுபோல் 16 அடி பாதை கொடுத்துருக்கு. 16 அடி பழிப்பாதை வருது. அப்புறமா வந்து நம்ம தோப்புக்கு வந்து ஃப்ரீ கரண்ட், அதாவது வந்து ஃப்ரீ கரண்ட் எடுத்திருக்காங்க. இது வந்து நம்ம பறக்கை முனிசிபாலிட்டிக்கு உள்பட்ட ஏரியா தான். பாருங்க, பறக்கைக்கு உள்பட்ட ஏரியா தான். இது வந்து 16 அடி வழிப்பாதை இருக்கிறதுனால பின் காலத்தில் வீடு ஈடு போடுறதுக்கு வந்து நல்ல வசதியாக இருக்கும். அப்பேற்பட்ட அந்த இடத்துக்கு அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, அவங்க வந்து ஒரு சென்ட்டுக்கு வந்து 2 லட்ச ரூபா, 2 லட்ச ரூபா கேட்குறாங்க. ஒரு சென்ட்டுக்கு 2 லட்ச ரூபா கேட்குறாங்க. ஏன்னா பேசி கொஞ்சம் குறைச்சிக்கலாம். இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, நன்றி, நன்றி.